தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒருங்கிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காக நீலச்சீருடைக்கு காவிச்சாயமா, பகுத்தறிவு கொள்கைக்கு பட்டை நாமமா என்று சொல்லி தலித் மக்கள் முன்னணி தன்னுடைய அரசியல் பயணத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும். அரசியல் அதிகாரம் மட்டும்தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் திறவுகோல் என்று புரட்சியாளர் ambedkar சொன்ன வழியில் வின் the political power என்று எப்படி சொன்னாரோ அப்படி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அரசியலை தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒருங்கிணைந்து வென்றெடுக்க வேண்டும் என்று எப்படி உத்தரப்பிரதேசத்தில் கன்ஷிராம் வென்றெடுத்தாரோ, பகுஜன் சமாஜ் கட்சி உருவாக்கி வென்றெடுத்தாரோ, அதே போன்று இங்கு தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒருங்கிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காக டாக்டர் ராமதாஸ் அவர்களும் தலித் மக்கள் முன்னணியும் இணைந்து தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கினார்கள். நிறைய பேருக்கு இது ஒரு ஆச்சரியத்தையும் சந்தேகத்தை எழுப்பும். எங்களுடைய தலைவராக அன்றைக்கு விளங்கிய தலித் ஏழுமலை அதனுடைய பொதுச் செயலராக விளங்கினார். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் எம்பியாகவும் அப்பொழுது சுகாதார அமைச்சராகவும் செயல்பட்டார். ஆனால் சமூக விடுதலைக்கான களத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி விளங்கிய போது இயங்கிய போது அதனை ஆதரித்த அதனை ஆதரித்த தலித் மக்கள் முன்னணி என்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சதோ, நீலச்சீருடைக்கு காவிச்சாயமா, பகுத்தறிவு கொள்கைக்கு பட்டை நாமமா என்று சொல்லி தலித் ஏழுமலையை தலித் மக்கள் முன்னணி நீக்கியதோடு பாட்டாளி மக்கள் கட்சி தோழமை அமைப்பு அந்த கூட்டிலிருந்தும் தலித் மக்கள் முன்னணி விலகியது. இன்றைக்கு வரைக்கும் அந்த கொள்கையோடு சமூக விடுதலை பயணத்தில் தலித் மக்கள் முன்னணி இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. பௌத்த பயணமும் சமூக விடுதலை பயணமும் இரண்டு கண்களாக எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் குடிக்க தண்ணீர் இல்லை, குடியிருக்க மனை இல்லை, பிணம் புதைக்க சுடுகாடு இல்லை என்கிற அடிப்படை பிரச்சனை இன்றைக்கும் களத்தில் நின்று இந்த மக்கள் அல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தொடர் போராட்டங்களையும் தொடர் வெற்றிகளையும் நாங்கள் ஒரு எம்எல்ஏஓ எம்பியோ மந்திரியோ கிடையாது. ஆனாலும் தொடர் போராட்டங்கள் மூலமாக அந்த மக்களுக்கு வெற்றி, எங்களால் முடிந்த வெற்றியை செய்து கொண்டிருக்கிறோம்.